Hello friends, வணக்கம். Welcome to Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு டே, கிறிஸ்மஸ் டே. எல்லாருமே ரோ சூப்பராக வந்து இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க ரொம்ப ஹாப்பியாக. நாங்களும் வந்து ரொம்பவே ஹாப்பியாக வந்து இந்த கிறிஸ்மஸை வந்து செலிப்ரேட் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் எடுத்த வீடியோ. சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பும் செய்து சாப்பிட்டுட்டு சூப்பராக வந்து நாங்கள் வந்து பட்டாசெல்லாம் வெடித்தோம். அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு எங்கள் மாமி தான் பண்ணி கொடுத்தாங்க. எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் அவங்க தான் பண்ணுவாங்க.
பாருங்க, போட்டில் மீன் பிடிக்க போகிறாங்க.
அது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால தான் அவங்கள்ட்ட பண்ண சொல்லுவோம். இன்றைக்கி அவங்க தான் குக் பண்ணி தந்தாங்க. எப்படி குக் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து சேவல் கோழி தான். ரொம்பவே பெரிய சேவல் கோழி இது. ஒரு மூணு கேஜி கிட்டே எல்லாம் இருக்கும் இந்த சேவல் கோழி. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்து அது வந்து உரிச்சாங்கன்னுள்ள ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து அதை கொன்னுட்டு அதை வந்து சுடு தண்ணியில் முக்கி எடுப்பாங்க. அப்போ வந்து அதில் உள்ள பீட்டையெல்லாம் வந்து ஈஸியாக வந்து இலகி வரும். ஸ்கின் இருக்கும். ஸ்கின்னை வந்து சிலவங்க ஸ்கின்னோட உரிச்சு எடுப்பாங்க. நாங்கள் வந்து ஸ்கின் வச்சு தான் நாட்டுக்கோழி ப பண்ணுவோம். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு சுடு தண்ணியில் நீங்கள் வந்து பண்ணால் அந்த முக்கி எடுத்தாலே சூப்பராக வந்து பீட்டையெல்லாம் வந்துடும். இதுதான் அதுக்கு ப்ராசஸ்ஸு.
புஸ் புஸ் வா புஸ்.
ம் சார்.
இந்த சிலுப்பா டட் டட் டட்டுன்னு வருது.
ஆ, நான் வாங்கி முடியும். ம். அது க்ளீன் பண்ணணுமா?
வா புஸ் வா புஸ் வா.
ஆ, நான் முடியும் முடியும். ம். ம்.
இருக்கோம்.
நாட்டுக்கோழி குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அதுக்குள்ள மசாலா தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம்.
இங்கே வந்து தேங்காய் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதில் இது கூட மசாலா எல்லாம் போட்டு.
மாமி தான் வந்து பண்ணி தராங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து தேங்காயெல்லாம் வறுக்கிறாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு உள்ள தேங்காய் வறுத்தாங்க. அது கம் தேவையாது அப்படின்னு சொல்லிட்டா ரெண்டாவது வந்து தேங்காய் வறுத்தாங்க. இப்போ ரெண்டையுமே கலந்து வறுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ண மசாலா. இந்த பவுடரில் என்னெல்லாம் சேர்த்தாங்கன்னா வத்தல், அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், இந்த மூணையை வந்து நல்லா வறுத்து பொடிச்சு வச்சிருக்கு. இதுதான் அந்த மசாலா. அதையும் வந்து தேங்காய் கூட தட்டி திரும்ப வந்து வறுப்பாங்க. அதுதான் கொஞ்சம் கூட டேஸ்ட்டே தரும். ரொம்பவே இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கலர் வந்து இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இந்த கலரே தான் இந்த சிக்கனுக்கு வந்து பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கோழியை வந்து பீட்டையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு மேலே வந்து சின்ன சின்ன ஹேர் இருக்கும். சின்ன நூல் போல் சின்ன சின்ன ஹேர் இருக்கும். அதை வந்து இந்த தீயில வந்து நம்ம பொசுக்கி எடுக்கணும். அப்படி பொசுக்கி எடுத்தோன்னா தான் அந்த ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது அந்த சின்ன ஹேர் எல்லாம் அந்த ஸ்கின்னோட அப்படியே இருக்கும். பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால தீ வச்சு நல்லா வாட்டிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து நான் எதுக்கு இந்த வீடியோவில் இதை காட்டுறேன்னா, நிறைய பேருக்கு இந்த நாட்டுக்கோழி வந்து எப்படி கட் பண்ணணும், அதை இது எப்படி பண்ணணும்னு தெரியாது. அதனால தான் நான் இதை வந்து போட்டிருக்கேன். சரியா? இப்போ அந்த காலில் இருக்க ஸ்கின் எல்லாம் என்ன அழகாக எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அது வந்து தீ கொஞ்சமாக தீயில காட்டும்போது அழகாக வந்துடும். இலைவி சூப்பராக வரும். அந்த காலில் உள்ள மேலே இருக்க ஸ்கின் எல்லாம் சூப்பராக இலைவி வரும். இதே போல் நீங்கள் வந்து நாட்டுக்கோழி பண்ணி பாருங்கள், கட் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லா ஈஸியாக தான் பண்ணலாம். அழகாக வந்து ஈஸியாக நம்ம பண்ணி குழம்பு வச்சு சாப்பிடலாம். இப்போ எவ்வளோ அழகாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன்.
இப்போ வந்து பயங்கர தீயா இருக்குது. இந்த போல தீ போட்டாங்க.
சொல்லு, கை நகத்துக்குள்ள ஏறிதான்.
ஆமாம், சின்னது முடியெல்லாம் போயிட்டா.
ம்.
இப்போ வந்து சிக்கனை வந்து கட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த காலில் உள்ள அதுதான் கட் பண்ணணும். முட்டிக்கிட்ட வச்சு கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணியாச்சுன்னா டக்கு டக்குன்னு அழகாக ஈஸியாக ஒவ்வொரு பார்ட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஐ பார்த்து
அதை கட் பண்ணுறது எப்படின்ட்டு பாருங்கள்.
கையில் பட்டுறாத. கையில் கையில் கையை நீக்கி வச்சிடுங்க.
ம்.
இப்படி இப்படி இப்படி
ம்.
அல்ல இதுலையா
ம்.
ஸ்தோத்திரம். கழுவி என்ன உரி உரிச்செடு உரிச்செடு அதை போட்டு க ஐயா உரிச்செடுக்க வேண்டியது. அது அங்கே அரு
ரத்தம் வந்துடாம அந்த கைப்பு கலிங்களோட. அது
அங்கே வர வர
இது சேவல தானே கைப்பு இருக்கும் இல்லை?
எல்லாத்தையும் இருக்கு.
ரெண்டு நேரம்
கையை. ம்.
உரிச்செடு உரிச்செடு. அப்படிதான். இந்த தலையொட்டி
ம்.
எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டாச்சு. கடுகு வந்து பொட்டிட்டு இப்போ வந்து இதில் வந்து
கருவேப்பிலை கருவேப்பிலை விலை
அது தட்டுங்க போடலாம். இப்போ வந்து பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் இந்த ரெண்டும் போட்டாச்சு. கரண்டி எடுக்கல இல்லை?
அந்த சின்ன உள்ளி ரெண்டு உள்ளி இவ்வளோ தானா?
ஆ கரண்டி எடுக்கல இல்லை?
இல்லை இல்லை கண்ணாப்பா
கண்ணாப்பா கொண்டு வந்துருங்க. என்ன
நான் நான் கொண்டாந்தேன். சின்ன உள்ளி ரெண்டு பேரும் தானே
இப்போ கருவேப்பிலை போடலாம். பாருங்க, இதில் வந்து கருவேப்பிலை போட்டாச்சு. இந்த இந்த உள்ளி வந்து சூப்பராக வந்து வதங்கிட்டே இருக்கு.
தக்காளியும் பச்சை மிளகாயும் ஊற்றி வச்சிருந்தது அதை போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
நல்லா இடிஞ்சு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் சூப்பராக ஒரு வாசனை, நல்ல ஃப்ளேவர். இது வேண்டாம்ல,
ஆ இதில் மஞ்சள் பொடி. ஆமாம், மஞ்சள் பொடி கொண்டு போயிரு.
ம் நான் எடுத்துகிட்டு வரேன். மஞ்சத்தூள், வேறு மசாலா ஏதாவது வேணுமா?
ஆமாம், வேறு மசாலா வேண்டாம்.
கரம் மசாலா.
ஆ, அதெல்லாம் வேணாம். அது மஞ்சள் பொடி போடணும். இல்லை சுத்தி பொடி.
ம் சிக்கன் தட்டியாச்சு. வாழையில இருக்கட்டா?
ஆ, ஒரு வாழையில வெட்டினாலும்
குட்டி, யார் அந்த சாக்லேட் திருடினா?
அதுதான் அதோட அம்மாவை கூப்பிடுது. அதுக்கு அம்மா அதை கூப்பிடுதா?
அம்மா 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 அம்மான்னு கூப்பிடுது.
அதுக்கு அம்மாவுக்கு ஒரு பாசமே இல்லை. ஒரு ஒரு பிரச்சனை குறைஞ்சது.
அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுது. டி விட்டுரு டி, பாவம்.
சரி, நீ சொல்லு, யார் அந்த சாக்லேட் திருடுனான்னு?
அம்மா அம்மா என்னை காப்பாத்து.
யார் அந்த சிக்கனை சாப்பிட்டா?
கோழி.
தேங்காய் வறுத்தரைச்சோம்ல, அது எல்லாம் போட்டுட்டோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்களா. இன்னைக்கு மத்தியானம் வந்து நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு சூப்பராக வந்து சாப்பிட போகிறோம்.
யாராவது இருக்கீங்களா?
முதல்ல உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட்டுட்டு மிச்சத்தை தான் குழம்பு வச்சுருக்கோம்.
இஞ்சி வெள்ளக்கூடெல்லாம் போட்டுருங்க.
இது இதே மாதிரி நீங்களும் வந்து செய்து பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாமி வச்ச குழம்பு. சூப்பராக வச்சு தந்தாங்க.
எனக்கு உங்களுக்கு யாராச்சும் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா?
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து செய்து சாப்பிடுங்க.
எப்பவுமே நல்லா.
ரொம்பவே ஜாலியாக கிறிஸ்மஸை என்ஜாய் பண்ணுங்கள்.
இப்போ அங்கே கடை கடைக்கார.
நாட்டுக்கோழி சிக்கன் வந்து ரெடி ஆயிட்டு நாங்கள் இப்போ பாருங்கள், சும்மா பாத்திரம் ரைஸ் ஒன்றும் இல்லாமல் சும்மாவே நாங்கள் வந்து சாப்பிட்றோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. சொன்ன மாதிரியே மாமி தான் என்னை குழம்பு வச்சாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. எல்லாரும் வந்து சூப்பராக நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதே போல் கிறிஸ்மஸுக்கு நீங்களும் வந்து நாட்டுக்கோழி சிக்கன் வந்து ஃபேமிலியாக உட்காந்து அப்படியே குக் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸ் ட்ரீ சூப்பராக இருக்கும். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ இதில் நிறைய கலர் கலராக வரும். செம அழகாக இருக்கும். இது செம சூப்பராக இருக்கும் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. அப்படியே ஃபிஷ் டேங்க் இருக்குது பக்கத்துலேயே. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஃபிஷ் டேங்கு. இதுலேயும் நிறைய மீன் கிடக்கு. ஏஞ்சல், அப்புறம் வந்து வேறு சைஸ் மீன் எல்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, குடில் குடில் பாருங்க. இது வந்து செட்டு வந்து வாங்கிட்டு வந்தோம் நாங்கள் ஏர்போர்ட் போயிட்டு வரும்போது. ட்ரோன்றத்தில் வச்சு செட்டாக விற்றுட்டு இருந்தாங்க. தௌசண்ட் ருபீஸ் இது வாங்கிட்டு வந்தோம். சூப்பராக இருக்குது.
அப்படியே இங்கே வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ. இது இது மஸ்கட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. இது ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எடுத்துகிட்டு வந்து. பாருங்க, இங்கெல்லாம் சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கு. மெழுகுத்திரியெல்லாம் கொளுத்தி வச்சிருக்கு.
ஒரு வாட்டி நியூ இயருக்கு ஒரு பெரிய கேக் எல்லாம் வெட்டினாங்கல்ல, ஒரு நீளமான கேக்கு.
இங்கே நிறைய கேண்டில் எல்லாம் இருக்குதுல்ல, இதெல்லாம் வந்து இனி கொளுத்தி வைக்கணும். இதே மாதிரிப்பட்ட கேண்டில் நிறைய இருக்குது. அப்புறம் வந்து இந்த கேண்டில், இது வந்து கிறிஸ்மஸுக்கு முந்தின நாள் எல்லா வீட்லேயுமே வந்து காம்பவுண்டு இதுல எல்லாம் வந்து கொளுத்தி வைப்பாங்க. இந்த கார்த்திகைகளுக்கெல்லாம் வந்து கொளுத்தி வைப்பாங்கல்ல, தீபம் கொளுத்தி வைப்பாங்கல்ல, இதே போல் கிறிஸ்மஸுக்கு நாங்கள் வந்து இது மாதிரி கேண்டில் கொளுத்தி வைப்போம். எல்லாம் பாருங்க, சீரியல் போட்டிருக்கு மேல எல்லாம்.
ம். இங்க போங்க. மாடியில வச்சிருக்கணுமோ நீங்க?
வெடிச்சு முடிஞ்சு. எவ்வளவு நீளமா இருக்கு பாருங்க கம்பி மத்தாப்பு.
ஒரு வீடியோ வச்சுட்டேன்.
இது என்ன மெக்கானிக்கல்? ஹாப்பி கிறிஸ்மஸ்.
எவ்வளவு பொல்யூஷன் வந்ததா?
நல்லா இருக்குல்ல?
ம். நம்ம கடை வச்சு.
கலர் மாறி மாறி இருக்கு.
ம் எல்லாம் வழியில இந்த கொண்டு போட்டிருக்கு காலில் இது விழுந்தா.
ஓட்டு வாங்க.
ம் அது என் வாலாவா?
ம்.
வேண்டாம், நான் வேற செருப்பு.
ஹண்ட்ரட் வாலாவா?
ம். ம்.
எங்க போய் போகும்?
எப்படி சூப்பரா இருக்குல்ல? செமையா இருக்கு. எவ்வளோ எவ்வளோ ஹைட்டு!
ரொம்ப சூப்பரா இருக்குல்ல?
ஓ.